சோ வணக்கம் மக்களே. நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே Divyaக்கும் Vikramக்கும் பயங்கரமான ஒரு சண்டை வருது. ஆக்சுவலா இன்னைக்கு நைட்டு பயங்கரமான ஒரு சண்டை இருக்கு ப்ரோ. இந்த சண்டையை பார்த்தா நான் காலங்காலத்துல முதல் வீடியோல பேசியிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இந்த சண்டை எங்க இருந்து வருதுன்னா இந்த டிக்கெட் ஃபினாலேக்கான அஞ்சாவது டாஸ்க்ல இருந்து வருது. ஆக்சுவலா காலங்காலத்துல போட்ட வீடியோல இந்த டாஸ்க்கை மாத்தி சொல்லிட்டேன் போல. அஞ்சாவது டாஸ்க் தான் நான் காலைல சொன்ன டாஸ்க். இந்த அஞ்சாவது டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு இண்டிவிஜுவல் டாஸ்க் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பா அது ஒரு இண்டிவிஜுவல் டாஸ்க் தான். ஆனா அந்த டாஸ்க்கை வன்மம் டாஸ்கா கூட மாத்தலாம். நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க யாரை வெளியேத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரை அடிச்சே வெளியேத்தலாம். அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை தான் கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க்ல நம்ம Vikram அவர்கள் ரெண்டு பேரை பழி வாங்கிட்டாப்ல. எப்படி Vikram அவர்கள் ரெண்டு பேரை பழி வாங்கிட்டாப்ல. ஒன்னு நம்ம சபரிய, இன்னொன்னு Divyaவை. சபரி எதுக்கு பழி வாங்கிட்டாருன்னா உங்களுக்கே தெரியும். சபரி வந்து ஸ்கோர் போர்ட்ல மேல இருக்காப்ல, அதனால சபரி அடிச்சு ஒரு கவுத்து கவுத்திட்டாப்ல. ரெண்டாவது நம்ம Divya எதுக்குன்னா அது உங்களுக்கே தெரியும். Divya மேல வன்மம் தான். இவன் என்னதான் Divya கிட்ட போய் சாரி கேட்டாலுமே அது எல்லாமே வெள்ள பெயிண்ட் அடிச்சதுதான். ஏன்னா நேத்து Divya கிட்ட போய் சாரி கேட்டுட்டு இன்னைக்கு காலையில கூட வன்மத்துல ஒரு பேச்சு பேசினாப்ல. அந்த விஷயத்தெல்லாம் மொத்தமா சொல்றேன். இவன் உள் மனசுக்குள்ள Divya மேல இன்னும் கோவம் இருக்கு ப்ரோ, ஓகேவா? உள் மனசுக்குள்ள Divya மேல கோவம் இருக்கு. அந்த கோவத்தை சமந்துக்கிட்டு தான் இப்படி சுத்திட்டு இருக்கான். அந்த வகையில இன்னைக்கு நைட் வைக்கிற டாஸ்க்ல Vikram அவர்கள் ஒரு மாதிரி வக்கரமா பிளே பண்ணிருக்காரு போல. அது என்ன டாஸ்க், எப்படி அடிபட்டுச்சு, எல்லா விஷயத்தை மொத்தமா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வந்து வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நமக்கான வீடியோ 10 பேர் சஜஸ்ட் ஆகும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த டாஸ்க்கை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இந்த ப்ரொமோல கண்டென்ட் சொல்றேன். இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இது ஒரு இண்டிவிஜுவல் டாஸ்க் தான், ஓகேவா? 9 பேரோட லைனா நிப்பாட்டி விட்டுருவாங்க. இப்போ அந்த முதல் டாஸ்க் எப்படி பிடிக்கிற மாதிரி வச்சிருந்தாங்களா அதே மாதிரி ஆளாளுக்கு ஒரு போல் கொடுத்துருவாங்க. போல் கொடுத்து மேல வந்து 2 டோர் இருக்கும், ஓகேவா? 2 டோர் வந்து டோர் லாக் ஆயிருக்கும். அந்த டோருக்கு மேல வெள்ளை கலர்ல மாவு போட்டு வச்சிருப்பாங்க, ஓகேவா? வெள்ளை கலர்ல மாவு போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ ஆப்போசிட்ல வந்து ஒரு வெள்ளை கலர் மாவு டப்பாக்குள்ள சாவி மாதிரி கிடக்கும். இது ஆக்சுவலா மலையாளம் பிக் பாஸ்ல உள்ள டாஸ்க், அதை அப்படியே சொல்றேன். நம்ம ஆட்கள் மாடிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம லைவ்ல பார்க்கலாம். மலையாளம் பிக் பாஸ்ல எப்படி வச்சிருந்தாங்கன்னா ஆளாளுக்கு ஒரு போல் கொடுத்து அந்த போல் மேல 2 டோர் இப்படி லாக்ல இருக்கும். டோருக்கு மேல வந்து வெள்ளை கலர்ல மாவு கிடக்கும். அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல ஒரு கோடு போட்டு அந்த கோடுக்கு அந்த பக்கம் வெள்ளை கலர் மாவு டப்பால சாவி இருக்கும். நீங்க இப்ப பஸ்ஸர் அடிச்சோன்னே நேரா நடந்து போயிட்டு அதுல இருந்து ஏதாவது ஒரு சாவி எடுத்து உங்களுக்கான அந்த போல்ல ஏறி மேல ஒரு சாவி தொங்க விடுறதுக்கு ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுல அந்த சாவியை தொங்க விட்டுறணும், ஓகேவா? சும்மா சும்மா சாவியை தொங்க விட்டுறணும். தொங்க விட்டுட்டு அந்த டோருக்கு ஒரு லாக் போட்டிருப்பாங்க. அந்த லாக்கை ரிமூவ் பண்ணிட்டு கையை வச்சு இப்படி பிடிச்சிக்கணும். எப்படி அந்த லாக்கை ரிமூவ் பண்ணிட்டு கையை வச்சு இப்படி பிடிச்சிக்கணும், அந்த டோரை பிடிச்சிக்கணும், ஓகேவா? ஒரு கையில இப்படி பிடிச்சிட்டே நிக்கணும். நீங்க விட்டீங்கன்னா அந்த மாவு உங்க மேல விழுந்துரும். அப்படி விட்டீங்கன்னா நீங்க அவுட். ஏன்னா அந்த மாவு வந்து உங்க மேல விழுந்துரும். அப்படி அந்த மாவு வந்து உங்க மேல விழுந்துட்டா நீங்க அவுட், ஓகேவா? சோ விடாம பிடிச்சிட்டு இருக்கணும். பட் இங்க அந்த டாஸ்க் வந்து எப்போ வந்து வன்மம் டாஸ்கா மாறும்னா, யாராவது ஒருத்தர் ஃபர்ஸ்ட் அவுட் ஆயிட்டாங்கன்னா அவங்க நேரா நடந்து போயிட்டு ஃப்ரண்ட்ல வந்து ஒரு டப்பா நிறைய எல்லோ கலர் பால் வச்சிருப்பாங்க, அந்த ஸ்பாஞ்ச் பால், ஓகேவா? அந்த பாலை வச்சு உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க நீங்க அடிக்கலாம். எப்படி அந்த பாலை வச்சு உங்களை விருப்பப்பட்டவங்களுக்கு டம்மு டிம்முன்னு ஒரு அடியை போடலாம், ஓகேவா? சோ இது மலையாளம் பிக் பாஸ்ல பயங்கரமா போச்சு. ஒருத்தர் வந்து வேனுக்குன்னு அவுட் ஆகி இறங்கி வந்து அந்த மனுஷன் பாலை வீசிட்டு இருந்தாப்ல. அந்த வகையில இந்த டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் கானா வினோத் தான் அவுட் ஆகுறாப்லையா. என்ன ப்ரோ சொல்ற, திரும்ப கானா வினோத்தான்னு கேட்டீங்கன்னா அந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல ப்ரோ.
அந்த மனுஷனுக்கு என்னாச்சுன்னு தெரியல. அந்த மனுஷன் தான் ஃபர்ஸ்ட் அவுட் ஆகிறார் போல. அப்ப அந்த மனுஷன் இறங்கி வந்து பாலை வீச ஆரம்பிக்கலாம். அப்ப ஃபர்ஸ்ட் காம அவுட் ஆகிறாப்ல, ரெண்டாவது நம்ம Vikram அவுட் ஆகிறாப்ல, அடுத்தது நம்ம அவர் பேர் என்ன, காம மாமா அவுட் ஆகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மூணு பேரும் எரியற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இதுல விக்கல் சிக்கரம் என்ன பண்ணிருக்காருன்னா, சபரியோட அங்க ஒரு அடியை போட்டாரு போல. அவ்வளவுதான், உங்களுக்கே தெரியும். கையை தூக்கிட்டு வர நிக்காப்ல, நல்லா வாட்டமா இருந்திருக்கும். ஒரு அடி பொத்துன்னு விட்டாரு போல. சபரி அப்படி பொத்துன்னு புடிச்சிட்டு அப்படி டமார்னு கீழே விழுந்துட்டாராம். சபரி அப்படியே சரிஞ்சிட்டாராம். யார் அடிச்சா? விக்கல் சிக்கரம் தான். விக்ரமுக்கு இதே வேலை ப்ரோ. அவன் சரியான வக்கர புத்தி பிடிச்சவன் ப்ரோ. அவன் சரியான வக்கரம் ப்ரோ. அவன் வந்து உண்மையா சொல்றேன் ப்ரோ, அவன் ரொம்ப மோசம் ப்ரோ. அவன் ரொம்ப மோசம் ப்ரோ, சத்தியமா சொல்றேன், ரொம்ப மோசமா இருக்காப்ல. அப்ப சபரி அடிச்சு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு சபரிக்கு கீழே ஒரு அடியை போட்டாச்சு. அடிச்சோடனே பொத்துன்னு கீழே விழுந்துட்டான் போல. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அப்படி இப்படின்னு சொல்லி தண்ணி கிண்ணிலாம் கொடுத்து தடவி விட்டு தான் எழுப்பி விட்டுருப்பாங்க போல. எழுப்பி விட்டுருக்காங்க. நான் டாஸ்க் அவுட் ஆனதா எனக்கு தெரிஞ்சு. ஸோ டாஸ்க்கை கன்டினியூ பண்ண முடியாது. ஸோ அந்த டாஸ்க்ல நம்ம விஜே பார் அவர்கள் தான் வின் பண்றாங்க. அதை பத்தி கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஸோ விஜே பார் தான் அன்னைக்கு நைட்டு நடக்க போற இந்த டிக்கெட் ஃபினாலேக்கான அஞ்சாவது டாஸ்க்ல வின் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் சபரியை காலி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம Divya மூஞ்சிக்கு நேரா பால விட்டுருக்கான். ஓகேவா? Divya மூஞ்சிக்கு நேரா பால விட்டுருக்கான். Divya மூஞ்சிக்கு நேரா பால விட்டு Divya கண்ணு அது இதுன்னு சொல்லி பயங்கரமா அடிபட்டிருக்கும் போல. அப்ப Divya அங்கேயே சொல்லியிருக்காங்க, மூஞ்ச பார்த்து அடிக்காதீங்க, மூஞ்ச பார்த்து அடிக்காதீங்க, ஒழுங்கா விளையாடுங்க, மூஞ்சில அடிச்சு விளையாடாதீங்கன்னு சொல்லிட்டு Divya ஏதோ கத்தி இருந்திருப்பாங்க போல. அப்ப அதை புடிச்சு வச்சுட்டு தான் நம்ம Vikram வந்து சீன் போடுறாப்புல. Vikram சரியான வக்கரம் தான் ப்ரோ, சத்தியமா சொல்றான், அவன் சரியான வக்கரம். ஏன்னா இன்னைக்கு கூட வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் பண்ணான். இப்ப நடந்துட்டு இருக்க வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க், அந்த டாஸ்க்ல ஒரு சம்பவம் பண்ணா. அப்ப இந்த ப்ரொமோல நீங்க நல்லா கவனிச்சுன்னா அவன் வந்து Divya பார்த்து சொல்லியிருக்கான், நான் என்ன உங்க மூஞ்ச வேணும் நான் பார்த்து அடிச்சேன், எதுக்கு தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஏதோ கேட்டிருக்காப்ல. அதுக்குதான் Divya சொல்றாங்க, நீங்க குறிப்பாத்து என் மூஞ்ச அடிச்சீங்கன்னு சொல்லி நான் யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை. எப்படி நீங்க குறிப்பாத்து என் மூஞ்ச தான் அடிச்சீங்கன்னு சொல்லிட்டு நான் யார்கிட்டையும் சொல்ல, மூஞ்சில அடிக்காம பார்த்து விளையாடுங்கன்னு தான் சொன்னேன்னு சொல்லிட்டு Divya சொல்றாங்க. அப்ப Vikram அந்த இடத்துல சாண்ட்ரா கிட்ட ஏதோ விவரமா பேசிட்டு இருக்காப்ல. பேசிட்டு இருக்கும்போது Divya ஏதோ பேசணும்னே Divya பார்த்து டக்குன்னு இந்த மனுஷன் என்ன சொல்றாருன்னா, ஏங்க நான் 1 ஹவரா வீசிட்டு இருக்கேங்க, 1 ஹவரா அந்த பந்தை வீசிட்டு இருக்கேன், எனக்கு கை வலிக்க ஆரம்பிச்சுட்டு ஏன் வைக்க முடியல, ஏன் வைக்காம தான் அப்படி வீசிட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாப்ல. உனக்கு கை வலிக்கு ஏன் வைக்க முடியலன்னா எதுக்கு வீசுற, சத்தம் கட்டாம சைட்லவே உட்கார வேண்டியதானே, சத்தம் கட்டாம சைட்லவே உட்கார வேண்டியதானே. அதாவது இவன் ஒரு நியாயம் பேசுவான், ஆனா அடுத்தவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு அதுல ஒரு நியாயம் பேசுவான். அந்த வகையில இவருக்கு கை வலிச்சுட்டான், ஏன் வைக்க முடியல, அதனாலதான் ஒரு மூஞ்சில எரிஞ்சிட்டாப்ல, அப்படி ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காப்ல. உடனே Divya அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஏதாச்சும் ஒண்ணு அப்படியே டெவலப் பண்ணி ஏதாவது ஒரு பாயிண்ட பிடிச்சி பேசி அப்படியே ஒரு டிராமா போடணும், இதானே உங்களுக்கான வேலைன்னு சொல்லிட்டு Divya ஒரு மாதிரி Vikram அடிச்சு பேசுறாங்க. உடனே Vikram அங்க இருந்து இங்க பாருங்க, நான்லாம் ஒண்ணு டிராமா போடல, நீங்க தான் இப்ப டிராமா கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு Vikram சொல்றாப்ல. நோ நோ, தெரியும்னா தெரியும்னா, நீ சாரி கேட்கும் போதே நேத்தே தெரிஞ்சு போச்சு. கமாருதீன் ஒரு மாதிரி சண்டை போடுறாரு, வீட்டுக்குள்ள எல்லாரும் காமமாக்கு ஆப்போசிட்ல திரும்புறாங்க, அப்ப நம்மளும் அப்படிதான் சண்டை போட்டிருக்கோம், ஒருவேளை சாட்டர்டே சண்டே நம்மளையும் வச்சு செஞ்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு நேத்து சாரி கேட்ட ஆள் தானே நீ, யார் சொல்லு, நீ மனசார சாரி கேட்டியா? இல்ல பயத்துல சாரி கேட்ட. மனசார சாரி கேட்கறதுக்கும் பயத்துல சாரி கேட்கறதுக்கும் ரொம்ப டிஃபரெண்ட் இருக்கு. அப்ப வீட்டுக்குள்ள எல்லாரும் காமுக்கு ஆப்போசிட்ல இருக்காங்க, அப்போ நமக்கு ஆப்போசிட்ல திரும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல நேரா போயிட்டு அங்க சாரி கேட்டுட்டு Divya கிட்ட இப்போ வந்து டிராமா போடுறது, டிராமா பைய டிராமா பைய. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாப்புலன்னா, நான் டிராமா கிரியேட் பண்ணல, நீங்க தான் டிராமா கிரியேட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம வெளியே இருக்கும்போது ஒரு மாதிரி ரூடா தான் பேசுனீங்க, ஆனா வீட்டுக்குள்ள வந்து சாஃப்டா பேசுறீங்க. வெளியே இருக்கும்போது என்ன சொன்னீங்க, மூஞ்சில் அடிக்காம விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி பேசுனீங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டு மூஞ்சில் அடிக்காம பாத்துல அடிங்கன்னு சொல்லிட்டு சாஃப்டா பேசுறீங்க, என்னங்க இதுன்னு சொல்லிட்டு Vikram வந்து உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காப்ல. இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்ன தெரிஞ்சா பண்ணேன், மூஞ்சில் அடிச்சேன், நான் என்ன தெரிஞ்சா அடிச்சேன்னு சொல்லிட்டு Vikram கேக்குறாப்ல. அப்ப Divya அந்த இடத்துல சொல்றது என்னன்னா, அப்படிலாம் நான் சொல்லவே இல்லைங்க, எல்லாருக்கும் கரெக்டா தான் புரிஞ்சிருக்கு, உங்களுக்கு மட்டும் தப்பா புரிஞ்சிருக்கு, அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு Divya சொல்றாங்க. ஆமா கரெக்ட் தான், மத்த எல்லாரும் அமைதியா தான் இருக்காங்க, Vikram மட்டும் கூச்சிட்டு இருக்காப்ல. அப்ப Vikram மட்டும் தான் பிரச்சனை. ஏன்னா Vikram பிரச்சனை தான், Vikram கொஞ்சம் பிரச்சனை தான். அப்ப அந்த இடத்துல டக்குன்னு Vikram உள்ள இருந்து வந்துட்டு, எப்பா எப்பா எம்மா சாரிமா மன்னிச்சிருமா, நான் தாமா பிரச்சனை மன்னிச்சிருமான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டாப்ல. உடனே Divya அங்க இருந்து ஐயோ ஐயோ விட்ரியா, நானும் சாரி கேட்டுக்கிறேன் விட்ரியான்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. Vikram ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டு ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டோரை தாண்டி வெளியே நடந்து போறாப்ல. சிம்பிளா ஒன்னு சொல்லிட்டா ப்ரோ, இவனுக்கு உள்ள அப்படியே வன்மம் நிறைய இருக்கு ப்ரோ, வன்மம் நிறைய இருக்கு. அவன் வன்மத்தை பயங்கரமா சமந்துட்டு இருக்கான். ஏன்னா நேத்து சாரி கேட்டதுமே கமருதீன் சண்டையை பார்த்து பயந்து தான் சாரி கேட்டான், மனசார சாரி கேட்கல. அதே மாதிரி இன்னைக்கு காலையில இப்போ ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கல, சுத்துதே சுத்துதே டாஸ்க்னு சொல்லிட்டு, அந்த டாஸ்க்லயுமே ஃபர்ஸ்ட் இவன் தான் அவுட் ஆனான். இவன் அவுட் ஆகும்போது அந்த அந்த கம்பள ஒரு மிதி மிதிச்சிட்டான், ஓகேவா. அப்படி மிதிக்கும் போது ஆப்போசிட்ல நேரா இருந்த நம்ம திவ்யாக்கு பக்கத்துல இருக்க அந்த கம்பம் ஆடிட்டு, ஓகேவா. அப்ப இங்க மிதிக்கும் போது அந்த கம்பம் ஆடும், ஆடும் போது ஏதோ தட்டிட்டு போல. அப்ப Divya சொல்றாங்க, நான் மிதிக்கலங்க, அவர் அடிச்சதுல ஆடிட்டு அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லி Divya கேக்குறாங்க. அப்ப பிக் பாஸ் அவுட் சொல்லிட்டாரு. அப்ப பிக் பாஸ் வந்து அவுட் சொல்லிட்டாரு. சொன்னோடனே Divya சைட்ல போய் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ணி, நானா அவுட் ஆகல, யாரோ ஒருத்தர் பண்ணதுக்கு நான் அவுட் ஆனா நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த விக்கல் சிக்கரம் நேரா பார்வதிட்ட போயிட்டு, Divya கண்ணீர் ஒரு மாதிரி வந்துட்டு இருக்கு, ஐப்ரோ எல்லாம் ஒரு மாதிரி அழிஞ்சிருக்கு, தொடச்சுடணுமா இல்ல வேண்டாம்ல, நான் எதுவும் தொடச்சுட வேண்டாம்ல, நான் ஓகே தானே, நான் பாட்டு இருந்தா ஓகேவான்னு சொல்லிட்டு நம்ம பாருகிட்ட கேட்கிறாப்ல. அப்புறம் வன்மம் பிடிச்ச பாரு என்ன சொல்லும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ பாட்டு ஃப்ரீயா விடுறான்னு சொல்லிட்டு வன்மம் பிடிச்ச பாரு பேசுது. அதாவது பாருக்கு வந்தா மட்டும் தான் ரத்தம் காய்ஸ், மத்த யாருக்கு வந்தா ரத்தமே கிடையாது. அது மட்டும் இல்லாம பாரு ஆடுறது மட்டும் தான் டாஸ்க்கு, மத்தவங்க எல்லாம் சும்மா உப்புக்கு சப்பானியை சுத்திட்டு இருக்கான் வீட்டுக்குள்ள. அங்க ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கு, இவன் வந்து கிண்டலா பேசுறான், ஐப்ரோ வந்து ஒரு மாதிரி அழிது, அதை போய் தொடச்சு விடுமான்னு சொல்லிட்டு அதை நம்ம பாரு ஒரு மாதிரி கிண்டலா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடான்னு சொல்லி பேசுறாங்க. ரெண்டுக்கான புத்தி பாத்தீங்களா எவ்வளவு கீழ்த்தரமா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கான புத்திக்கு தான் வரப்போற நாட்கள்ல நீங்க வீட்டுக்கு போறீங்க. சோ மொத்தத்துல எனக்கு நைட்டு தரமான சம்பவம் இருக்கு. இப்ப வீட்டுக்குள்ள சுத்துதே சுத்துதேன்னு ஒரு டாஸ்க்கை கொடுத்து அதையும் பிக் பாஸ் வந்து அன்ஃபேரா தான் பண்ணிட்டு இருக்காப்ல. அதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வக்ரம் Vikram நல்லா தான் இருக்கு. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.